எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கோலியாத்தை முறியடிப்போம் இயேசுவின் நாமத்தினால், விசுவாச கேடயத்தால் பிசாசை வென்றிடுவோம், வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யுத்தம் உங்களை காட்டிலும், பிரச்சனைகள் உங்களை காட்டிலும் ஆமென் பெரிதாக இருக்கலாம். ஆனால் அதை விட தேவ சித்தம் அதை காட்டிலும் பெரியது. அல்லேலூயா. யுத்தம் நடக்குது, இரவும் பகலும் கோலியாத்தை வந்து பயமுறுத்துறான். ஆ உருவத்தை பார்த்தா பயம், அவன் பேசுனதை பார்த்தா பயமாக இருக்குது. யார் ஜெயிக்க போகிறாங்களோ தெரியல, இஸ்ரேல் ஜனங்களா பெலிஸ்தீனங்களா தெரியல. போராட்டம் நடக்குது, யுத்தம் நடக்குது, இஸ்ரேல் ஜனங்கள் கலங்குறாங்க. அல்லேலூயா. சேனைகள் கலங்குது, இராணுவம் கலங்குது. எப்படி இந்த கோலியாத்தை முறிய அடிக்க, ஒரே கலக்கம், என்ன பண்ண தெரியலையே, புலம்புறாங்க. அல்லேலூயா. அவன் உருவத்தை பார்த்தா பாருங்க, அவ்வளோ பயமாக இருக்குது. அவன் பேசுகிறத பார்த்தா அவ்வளோ பயமாக இருக்குது. இன்னைக்கு உங்கள் வீட்லேயும் மனிதர்கள் நிமித்தம், பிரச்சனைகள் நிமித்தம் ஆமென் பயந்து கொண்டு இருக்கீங்களா? யுத்தம் பெரிதாக இருக்குதா? பிரச்சனை பெரிதாக இருக்குதா? ஆனால் அதை விட தேவ சித்தம் அல்லேலூயா மேலானது, பெரியது பாருங்க. சபல வரிக்க என் வாழ்க்கையில நினச்சேன், என்னத்தை இனிமே நம்ம ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய போகிறோம்னு நினச்சேன். அல்லேலூயா. ஆனால் விடலை பாருங்க. நான் பட்ட பாடுகளை விட அல்லேலூயா அவர் என்னோடு கூட பேசுகிறதும் ஊழியத்தில் பயன்படுத்துகிறதும் பார்த்தா ஆமென் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. இக்காலத்து பாடு வருகின்ற மகிமை ஒப்பிடத்தக்கவள் அல்ல. உலகம் நிந்திக்கலாம், மிதிக்கலாம், அடிமைப்படுத்தலாம், ஒடுக்கலாம், அவங்க கையில் காலில் வச்சு மிதிச்சு உங்களை நசுக்கி போடலாம். ஒரு காலம் வரைக்கும் தான் பாருங்கள் கர்த்தர் உங்களை தூக்கி எடுத்துருவார். ஆமென். யுத்தம் பெரிதாக இருக்கலாம், ஆனால் தேவ சித்தம் அதை விட பெரியது பாருங்க. அல்லேலூயா. யாரும் முறியடிக்க முடியல. இரவும் பகலும் கோலியாத்தை பயமுறுத்துகிறான். ஆனால் பாருங்க, அந்த யுத்தத்தில் தான் தாவீதுக்கு உயர்வு. எவ்வளோ பெரிய கிருபை பார்த்தீங்களா? எல்லாம் ஒரு கூட்டம் பயந்து நடுங்குது. ஆனால் கர்த்தர் தாவீதை உயர்த்த வேண்டிய நேரம் வந்தது. தாவீதை உயர்த்த நேரம் வந்தது. சபலபரி கதோரிக்கரவா. ஆடுகளை மேய்த்தவன் அண்ணனை பார்க்க தான் போகிறாரு. ஆனால் துதிக்கிற மனிதனுக்கு எந்த நேரம் உயரும்னு தெரியாது பாருங்கள். அதெல்லாம் துதிச்சுக்கிட்டே இருக்கணும். அவர் துதிக்கிற ஒரு தாவீது பாருங்க, ஆடுகளை ம மேய்த்தவன் அண்ணனை பார்க்கறதுக்கு தான் வந்தார். அண்ணன் இங்கே யுத்தத்தை பார்த்தா எல்லாம் கலங்கி நிற்கி என்ன பண்ணணுன்னு தெரியல.
உருவத்தை பார்த்தா பயம், பேசுகிறத பார்த்தா பயம், யார் ஜெயம் எடுக்க போகிறேன்னு தெரியலை, அடுத்த நிமிஷம் என்ன நடக்குன்னு தெரியலை, பயங்கரமாக யுத்தம் ஹல்லேலூயா நடக்குது. ஆனால் பாருங்க, தேவ சித்தம் அதை விட பெரிதாக இருந்தபடினால தாவீதை கொண்டு அந்த காரியத்தை செய்து முடித்தார். சின்னஞ்சிறு தாவீது, ஆடுகளை மேய்த்த தாவீது, அல்லேலூயா, கோலியத்தை முறியடிச்சு போட்டார். கர்த்தர் கூட இருந்தபடினால தேவ சித்தம் பலமாக இருந்திருக்கு பாருங்க. அங்கே யுத்தம் ஒரு கூட்டம் கலங்குது, இங்கே இவருக்கு தாவீதுக்கு உயர்வு. ஹல்லேலூயா. நீங்களும் சோர்ந்து போனீங்களோ? ஹல்லேலூயா. தேவ சித்தம் நீங்கள் அனுபவிக்கிற பாடுகளை விட பெரியது. நீங்கள் அதை அறிக்கையிடுங்க, தேவ சித்தம் என் மேல் நடக்கும். இக்காலத்து பாடு வருகிட்ட மைய ஒப்பிடத்தைக்குள்ள அல்ல. ஷபா சில கஷ்டங்களை தாங்கி சகிச்சு பொறுத்து வரும் பொழுது ஆமென் ஹல்லேலூயா, அதை பார்க்கும் பொழுது ஐயோ நம்ம இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சோன்னு சொல்லி அப்போ அழுதோம். இப்போ பாருங்க, தேவன் பயன்படுத்துகிற காரியத்தை பார்க்கும் பொழுது ஆமென், எல்லாமே நன்மைக்கு, உபத்திரப்படு எனக்கு நல்லது, நான் பிரமாணம் அறிந்து கொண்டேன். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் ஆமென் புலம்பிக் கொண்டு இருக்கலாம், என்ன பண்ணுன்னு தெரியல, யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கிறது, பெரிய பிரச்சனை வீட்டில் ஓடிக்கிட்டு இருக்குது, என்ன பண்ணுன்னு தெரிஞ்சு சொல்லி புலம்பலாம். ஆனால் தேவ சித்தம் உங்கள் வீட்டில் உங்கள் மேலே ஆமென் பெரியது. ஹல்லேலூயா. தாவீதை பாருங்க, ஹல்லே வந்தார், அம்மா எல்லார்ட்டும் விசாரிச்சார், எல்லாரும் திட்டுறாங்க, உனக்கு இவ்வளோ அகங்காரமான்னு சொல்லி. ஆனால் பாருங்க, அவருக்குள்ள இருந்த விசுவாசம், அவருக்குள்ளே இருந்த ஆண்டவர் மேலே ஒரு வைராக்கியம், ஜீவனுள்ள தேவனை நிந்திப்பதற்கு இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம். இன்னைக்கு எங்கள் குடும்பத்தில் விரோதமாக போராடுற அந்த பெலிஸ்தன் ஆவி, கோலியாத் ஆவி நீங்கள் பார்த்து பயப்படாதங்க. சொல்லுங்க, என் குடும்பத்தில் போராடுற இந்த ஆவிகள் எம்மாத்திரம், ஒன்றுமே செய்ய முடியாது. நான் வேதத்தை வாசிப்பேன், ஜெபிப்பேன், என் குடும்பத்தோட முடியாது. பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், எனக்கு ஒரு நீ சம பூமி. வசனம் சொல்லுது பாருங்க. அல்லேலூயா. ஜெபிக்கும் பொழுது ஒரு தைரியம், ஒரு வல்லமை, ஒரு பலன் கிடைக்க பாருங்க. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையோ. அவரோடு பாருங்க, நம்ம செலவிடும் பொழுது நம்மளை அவர் பலவானாய் மாத்துறார். சத்துருக்களை மேற்கொள்ள, வியாதிகளை மேற்கொள்ள, பிரச்சனைகளை மேற்கொள்ள நம்மளை பலவானாய் மாத்துறார் பாருங்க. அல்லேலூயா. தாவீது போனார், கூழாங்கல்லை எடுத்தார். அல்ல எல்லாரும் குழம்பி நிற்கிறாங்க. ஆனால் அவர் ஈஸியாக போய் ஆண்டவர் கூட இருந்தபடினால ஈஸியாக மேற்கொண்டு வந்துட்டார் பாருங்க. எவ்வளோ பெரிய அற்புதம். எங்கள் ஊரில் பெரிய யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கலாம், பயப்படாதங்க, சோர்ந்து போகாதங்க. அல்லது யுத்தத்தை காட்டிலும், இந்த பிரச்சனைகளை காட்டிலும், இந்த தீமைகளை காட்டிலும் கர்த்தர் பெரியவர். உங்கள் மேலே திட்டம் பெரியது.
ஹல்லேலூயா. சோர்ந்து போயிடாதங்க, சோர்ந்து போயிடாதங்க. பிள்ளை கீழ்ப்படிய மாட்டேங்குதே, என் கூட இப்படி இருக்குதே, நான் என்ன பண்ணுவேன்? ஹல்லேலூயா. ஒரு காலம் வரும் பாருங்க, கர்த்தர் கீழ்ப்படிய வைப்பார். அந்த யுத்தம் நடக்கலாம். ஷபலதாரி கரபா. கடன் பிரச்சனை துடி துடித்து கொண்டு இருக்கலாம். ஒரு யுத்த காலம், வியாதி ஒரு யுத்த காலம். போராடி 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 எது வரைக்கும் எது வரைக்கும் அழுது கொண்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா. தேவ சித்தம் அதை காட்டிலும் பெரியது. ஹல்லேலூயா. உனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். ஹல்லேலூயா. உனக்குள்ள இருக்க கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்வார் பாருங்க. அதை விசுவாசம் நீங்க அறிக்கையிடுங்க. நான் சோர்ந்து போக மாட்டேன். இப்போ இருக்க பிரச்சனை பாடுகளை பார்த்து நான் சோர்ந்து போக மாட்டேன். என் குடும்பத்தில் என் பிள்ளைகள் மேலே என் மேலே தேவ திட்டம் பெரியது, அது நடந்து ஆகும். ஆமென். அல்லேலூயா. சோர்ந்து போயிடாதங்க, சோர்ந்து போயிடாதங்க, கவலைப்படாதங்க. தேவ சித்தம் அதே காட்டிலும் பெரியது. கர்த்தர் அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுவார். அல்லேலூயா. அக்கினி இறங்கட்டுப்பா. உடைய பிள்ளை வீட்டில் எத்தனை யுத்தங்களை எத்தனை பிரச்சனை பாடுப்பா. பெரிதா இன்னைக்கு இருக்கலாம் சுவாமி, ஆனால் தேவ சித்தம் அதை காட்டிலும் பெரியதுப்பா. அன்னைக்கு தாவீதுக்கு தகப்பனை உயர்வு வந்தது. ஆமே. யுத்த காலத்தில் தான் அவருக்கு ஒரு உயர்வு, போர் காலத்தில் உயர்வு, எல்லாம் கலங்கி நிற்கிறாங்க. ஆனால் தகப்பனே அவருக்கு ஒரு உயர்வு கொடுத்தீங்கப்பா. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே உங்கள் தேவ சித்தத்தை காட்டிலும் பெரியது என்று சொல்லி நாங்கள் விசுவாசத்தை அறிக்கையிடுகிறோம் ஏசப்பா. எல்லா பிரச்சனையும் மேற்கொள்ள கர்த்தருடைய வல்லமை இறங்கி வரட்டும். இந்த இரவு நேரத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். வீட்டில் நடந்து கொடுக்கிற அந்த யுத்தங்கள் ஓய பண்ணுங்கப்பா. தேவ சித்தம் நடக்கட்டும். ஆமன் திட்டம் ஒவ்வொரு குடும்பத்திலும் உடையட்டும். ஆமன் திட்டம் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. தேவ சித்தம் நடக்கட்டும் ஏசப்பா. நீ மனம் இறங்குங்க ஏசப்பா, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க தகப்பனே. நன்றி, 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 நன்றி. அழைத்தவர் உண்மை உள்ளவரப்பா. நன்றி ராஜா, நன்றி. அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொரு வீட்லேயும் அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. ஐயோ இந்த பாடு அனுபவிக்கிறேன், ஐயோ இவ்வளோ பெரிய பாடு, என்ன பண்ண, எப்படி மீண்டு வருவேன், இது எப்படி தப்பி செல்வேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்கப்பா. இன்றைக்கி தகப்பன் அந்த பிரச்சனை மாறட்டும், உங்கள் சித்தம் நடக்கட்டும். அதே காட்டில் மேலான உங்கள் சித்தம் நடக்கட்டும் தகப்பனே. கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. உம்மை நம்பி வந்தே நான் வெக்கப்படலை, உம் தயை என்னை கைவிடலை. உம்மை நம்பி வந்திருக்கிறோம் ராஜா, வெக்கப்பட்டு போகாதபடி உதவி செய்வீராக. உடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா, அக்கினி இறங்கட்டும். தேவ சித்தம் அதே காட்டில் பெரியது. விசுவாசத்தை அறிக்கையிடுகிறோம்.
உன் வாயை விரிவாய் திற நான் நேர்பேன்னு சொன்னீரே, உமக்கு நன்றி. ஷபல தர கதூர் கரபா. நன்றி ஆவியானவரே, நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி. படி புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுங்க ஏசப்பா. செபிக்க வைங்க, துதிக்க வைங்கப்பா. நன்றிப்பா. சரியான யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்குப்பா வீட்டில். அல்லேலூயா. எல்லாவற்றையும் துரத்தி துரத்தி அடிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. நீ நேசர் இறங்கி வருவீராக, யுத்த களத்தில் வந்து யுத்தம் பண்ணுவீராக, உம்முடைய பிள்ளை மீட்டு எடுப்பீராக. சபல தரக என்ன பள்ளத்தாக்க இருந்தாலும் கர்த்தரை தூக்கி நீ எடுப்பீராக ஏசப்பா. அதிசயங்களை செய்யுங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்க. நன்றி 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 நன்றி. அல்லே லூயா, அல்லே லூயா. நன்றிப்பா, நன்றி. துதி எடுத்தாச்சா தான் ஓடுவான், ஒரு முறைத்தா திரும்பி வருவான். நன்றி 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 நன்றி. பாலானது பயிரமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஏசப்பா வீட்டில் சமாதானம் பெருக்கெடுத்து ஓடட்டும் இயேசுவின் நாமத்தினால. நதாமுக்கு நன்றி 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 நன்றி. எகிப்து கொடுங்கள் முறிக்கப்படட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு வீட்டில் எகிப்து கொடு முறிக்க அழிவு நாசம் வெளியில் கேட்கப்படக்கூடாது ராஜா. இரவு நல்லா நித்திரை கொடுங்கப்பா. இயேசுவே ஆசீர்வாதத்துக்கா பாதுகாப்புக்கா நாங்கள் ஜெபிக்கிறோம். வேறுடைய கண்ணிக்கு பல கொலை தப்புவேன்னு சொன்னீங்க, தப்புவீங்கப்பா, தப்புவீங்கப்பா, தப்புவீங்கப்பா. இரவில் தகப்பனே ஸ்தோத்திரம், தூக்கத்தை கொடுங்கப்பா. எல்லா தகப்பனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். துன்பத்தை எடுத்து போடுங்க, மகிழ்ச்சியை கொடு, சந்தோஷத்தை கொடுங்க இயேசுப்பா. ரட்சிப்பை கட்டளையிடுங்கப்பா, ரட்சிப்பை கட்டளையிடுங்க. ரட்சிக்கப்படாத கடன், ரட்சிக்கப்படாத மனைவி, ரட்சிக்கப்படாத ரட்சிக்கப்படட்டும். தேவ சித்தம் நடக்கட்டும் அப்பா. ஸ்தோத்திரம். சவுலை பவுலாக மாற்றுறது போல இன்னைக்கு மாற்றுங்க, மாற்றுங்க, மாற்று. புலம்புற காரியத்தில் கர்த்தர் ஒரு அற்புதங்களை செய்யுங்கப்பா. தடைகளை ஒட்டைங்க இயேசப்பா. ஒரு செழிப்பு நாட்கள் பிள்ளைக்கு வரட்டும் தகப்பனே. புல் இடங்கள் மேய்ங்க, அமர்ந்து நடத்துங்க இயேசப்பா. வல்லம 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 அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். உடைய பிள்ளைகள் மேலே, கணவன் மேலே, மனைவி மேலே, படிக்கிற பிள்ளைகள் மேலே, காலேஜுக்கு போகிற கல்லூரி போகிற பிள்ளைகள் மேலே அக்கினி இறங்கட்டும் ஐயா. அல்ல இல்லை வியாபார ஸ்தலத்தில் அக்கினி இறங்கட்டும், தொழிலில் அக்கினி இறங்கட்டும், விவசாய பூமியில் அக்கினி இறங்கட்டும், வீட்டில் அக்கினி இறங்கட்டும் ஐயா. தேவ சித்தம் அல்ல பெரியதை பெரியதுன்னு சொல்லி விசுவாசத்தை அறிக்கையிடுகிறேன் ஏசப்பா. ஒவ்வொரு வீட்டு தேவ சித்தம் நடக்கட்டும் என்று நான் செபிக்கிறேன் ஏசப்பா. நன்றி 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 நன்றி. கர்த்தர் நமக்கா யுத்தம் செய்வார், கலக்கம் நமக்கு வேண்டாம், யுத்தம் செய்ய புறப்படுவோம். நன்றிப்பா. யுத்தம் கர்த்தருடையது, தேவ சித்தம் அதை காட்டிலும் பெரியது. ஆமென். யுத்தம் உங்களை காட்டிலும் பெரியதாக இருந்தாலும் தேவ சித்தம் அதை காட்டிலும் பெரியது. இந்த வார்த்தையை சொல்லி நாங்கள் அறிக்கை எடுக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு குடும்பத்தை கர்த்தர் பாதுகாத்துக்கொள்ளும், நடத்தும் ஏசப்பா. தூக்கத்தை கொடுங்க, சமாதானம் சந்தோஷம் கொடுங்க, மகிழ்ச்சி கொடுங்க, வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.